ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறுத்தைகளை பற்றி நீங்கள் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் பனிச்சிறுத்தைகளை பற்றி உங்களுக்கு தெரியுமா? இதை பற்றின ஆச்சரியமான தகவல் பார்ப்போம். காட்டுக்கு சிங்கம், கடலுக்கு சுறா, வானத்துக்கு கழுகு, அந்த வரிசையில் மலைகளுக்கு அரசன் யாருன்னு கேட்டால் கண்டிப்பாக இந்த பனிச்சிறுத்தை தான். இதோட கம்பீரமான தோற்றத்தை பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. இந்த பனிச்சிறுத்தைகளை நேரில் பார்க்குறதே ரொம்ப ரொம்ப அரிதான். சாதாரணமாக ஒரு மனிதனால் வாழ முடியாத மைனஸ் டிகிரி குளிரில் கூட இது வாழுமா. அதாவது தரையிலிருந்து கிட்டத்தட்ட ஆறு கிலோமீட்டர் மலை உச்சியில் இது வாழுமா. அதை எப்படி இங்கே சர்வே பண்ணுறதுன்னு இது வரைக்கும் புரியாத புதிராகவே இருக்கான். இதை பற்றின இன்னொரு ஆச்சரியமான தகவல் என்னன்னா, இதோட லாங் ஜம்ப். ஒருவேளை நீளம் தாண்டுற போட்டிலாம் வச்சான்னு வைங்களேன், இதை அடிச்சுக்கிறதுக்கு எதுவுமே இல்லையா. அதாவது தான் உடல் நீளத்தை விட கிட்டத்தட்ட ஏழு மடங்கு நீளம் வரைக்கும் இதால் தாண்ட முடியுமா. அதுக்கு காரணம் இதோட பின்னங்காலை விட முன்னங்கால் கொஞ்சம் சிறுசாக இருக்குமா. பனிச்சிறுத்தைகள் பொதுவாகவே கூச்ச சுபாவம் உள்ள உயிரினமா. அதாவது நூறு சதுர கிலோமீட்டருக்கு வெறும் நாலு பனிச்சிறுத்தைகள் தான் வாழுமா. மத்திய மற்றும் தென் ஆசிய பகுதிகளில் அதிகமாக காணப்படுதாம். இதுக்கு பனி பேய்னு இன்னொரு பேர் இருக்கான். அதுக்கு காரணம் இதோட தோல் பனிப்பாறையோட சேம் அதே கலர்லேயே இருக்குமா. பொதுவாகவே இது மனிதர்கள் கண்ணில் படுறது ரொம்ப ரொம்ப அரிதான். ஒரு பனி சிறுத்தையோட வால் சாதாரண சிறுத்தையோட வாலை விட கிட்டத்தட்ட மூணு மடங்கு பெருசாக இருக்குமா. அதாவது எண்பது சென்டிமீட்டர்லேருந்து நூற்றி அஞ்சு சென்டிமீட்டர் வரைக்கும் நீளமாக இருக்குமா. இது ரொம்ப குளிர் காலத்தில் இதோட வாலை ஒரு கம்பளி மாதிரி சுற்றிக்கிருமா. பனிச்சிறுத்தைகள் பொதுவாக செம்பரியாடு, ஹிமாலயன் டகர், ஐபெக்ஸ், மார்மோட், பீகா போன்ற முயல்கள், அது மட்டும் இல்லாமல் சில பறவைகளையும் வேட்டையாடி சாப்பிடுமா. இதை பற்றின இன்னொரு ஆச்சரியமான தகவல்னா இதோட பாதம். அதாவது சாதாரணமாக சிறுத்தையோட பாதத்தை விட பல மடங்கு அடர்த்தியான ரோமங்களை கொண்டிருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சாதாரண சிறுத்தையோட பாதத்தை விட ரெண்டு மடங்கு அகலமாக இருக்கும் இதோட பாதம். அதுக்கு காரணம் இது பனியில் நடக்கிறதுக்கும் குளிர் தெரியாமல் இருக்கிறதுக்கும் அந்த மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது செங்குத்தான கரடு முரடான பாறைகளிலையும் அசால்ட்டாக கடந்துருமா. இதை பற்றின இன்னொரு ஆச்சரியமான தகவல்னா இது சிறுத்தை போல கர்ஜிக்க முடியாதான். அதுக்கு பதிலாக மியாவ் இல்லை இந்த மாதிரி அலற மாதிரி சத்தம் அந்த மாதிரி சத்தத்தை எழுப்புமா. உண்மையிலே பனிச்சிறுத்தைகள் சிறுத்தைகளை விட புலிகளுக்கு தான் அதிகமான தொடர்பு இருக்கான். ஒரு பனிச்சிறுத்தையை ஒரு சிறந்த மாரத்தான் வீரர்னு சொல்லலாம். அதுக்கு காரணம் நீங்கள் நம்ப முடியாத அளவுக்கு இருக்கும். அதாவது ஒரே ஒரு நைட்டில் மட்டும் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு மைல் தூரம் வரைக்கும் போகுமா. பனிச்சிறுத்தைகள் பொதுவாக சிறுத்தை மாதிரி அவ்வளோ வேகமாக வேட்டையாடலாம். பதுங்கி இருந்து பல மணி நேரம் பொறுமையாக இருந்து தான் வேட்டையாடுமா. அப்படி வேட்டையாட உணவை சாப்பிட்டு சாப்பிட முடியாத உணவை பதுக்கி வச்சு பத்து நாட்களுக்கு பின்னாடி கூட சாப்பிடுமா. ஒரு பெண் பனிச்சிறுத்தையோட கர்ப்பகாலம் தொண்ணூறுலேருந்து நூறு நாட்கள் வரை இருக்குமா. கர்ப்பகாலத்துக்கு பின்னாடி ரெண்டுலேருந்து மூணு வரைக்கும் குட்டி போடுமா. பிறந்த குட்டி ஏழு நாட்களுக்கு பின்னாடி தான் கண்ணையை திறக்குமா. அடுத்த மூணே மாசத்துல வேட்டையாட போயிருமா. ஒரு பனிச்சிறுத்தையோட குட்டி தனியாக வாழ்றதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் அதோட தாயோட பாதுகாப்புல தான் இருக்குமா. இந்த பனிச்சிறுத்தைகள் அழியிற நிலைமையில இருக்கான். அதாவது இந்த உலகத்துல மொத்தம் மூவாயிரத்தி ஐநூறுலேருந்து ஏழாயிரம் வரைக்கும் பனிச்சிறுத்தைகள் உயிரோடு இருக்கான். இந்தியாவில் மட்டும் நானூறுலேருந்து ஐநூறு வரைக்கும் தான் இருக்குமா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.